இந்தியாவுக்கு ஒரு நேவல் ஃபைட்டர் ஜெட் வேண்டும் அப்படின்ற கோரிக்கை இந்தியாவில் இருக்கக்கூடிய இராணுவ அஃபிஷியல்ஸால் இப்போ வைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ இந்தியாவோட நேவல் ஃபைட்டர் ஜெட் ப்ரோக்ராம்னு ஒன்று இருக்கே, அதாவது DEDBF, அந்த ப்ரோக்ராமோட நிலைமை என்ன? அது மட்டும் இல்லாமல் எதற்காண்டி ஒரு உள்நாட்டு தயாரிப்பு போர் விமானம் இந்தியாவோட கப்பற்படைக்கு தேவை, மற்றும் ரஃபேல் போர் விமானத்தை நம்ம உள்நாட்டில் மேனுஃபேக்சர் பண்ணி நம்மளோட கப்பற்படைக்கு இண்டெக்ட் பண்ணுறதுனால வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்றது தான் இன்னைக்கான காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம், இந்தியாவுக்கு ஒரு கடற்படை போர் விமானம் தேவையா இல்லையா அப்படின்றத புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்தியாவோட நேவல் ஆம்பிஷன்ஸ் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மளோட பவர் ப்ரொஜெக்ஷன் எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு அதிகமான ஆசட்ஸ் நமக்கு தேவைப்படும். ஒரு காலகட்டத்தில் நம்ம இந்தியாவோட கோஸ்டல் ரீஜியன்ல இருந்து 1000 நாட்டிக்கல் மைல் வரைக்கும் மட்டும் நம்மளோட பவரை ப்ரொஜெக்ட் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லி நம்மளோட டாக்டரைனை வந்து முடிவு பண்ணியிருந்தோம். அதனால் இந்தியாவுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு டெஸ்ட்ராயர்ஸ், ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸ் இருந்தால் போதுமானதாக இருந்தது. லாங் டியூரேஷன் மற்றும் அதிக தூரம் பயணித்து இந்தியாவோட போர்க்கப்பல்கள் செயல்படணும் அப்படின்ற தேவையே இதற்கு முன்னாடி இருந்தது கிடையாது. ஏன்னா நம்மளோட எதிரி பிரைமரிலி பாகிஸ்தான், இன்னொரு பக்கம் இந்தியன் ஓஷன் ரீஜியனை பாதுகாக்கிறது, அவ்வளவுதான். அதற்கு நம்ம பெரிய பெரிய வார்ஷிப்பெல்லாம் கட்டணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் நிலைமை இன்னைக்கு அப்படி இருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இன்னைக்கு வந்து இந்தியாவோட போர்க்கப்பல்கள் பல ஆயிரம் கிலோமீட்டர் தள்ளி போய் பிலிப்பைன்ஸோட எக்ஸ்க்ளூசிவ் ஈக்கனாமிக் ஜோன், சீனாவோட கோஸ்டல் ரீஜனுக்கு பக்கத்தில் போய் பேட்ரோலிங்கில் ஈடுபடுறப்ப நமக்கு இப்போ கரண்ட் தேவை அப்படின்றது பல மடங்கு அதிகமாக இருக்கிறது வெளிப்படையாக தெரியுது. ஸோ இந்தியாவுக்கு அதிகப்படியான விமான தாங்கி கப்பல் வேணும் அப்படின்ற ஒரு முக்கியமான கோரிக்கையும் எழும்பியிருக்கு. ஏன்னா இதுவரைக்கும் இந்திய கடற்படையோட டாக்டரின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 விமானம் தாங்கி கப்பல் தான், அதிகபட்சமே 3 தான். அது ஏன் 3 அப்படின்னா, ஒரு பக்கம் அரபிக் பெருங்கடலில் ஒரு விமானம் தாங்கி கப்பல், இன்னொரு பக்கம் பே ஆஃப் பெங்காலில் ஒரு விமானம் தாங்கி கப்பல், அவ்வளவுதான். மிச்சம் இருக்கிற ஒரு விமானம் தாங்கி கப்பல் வேற ஏதாவது விமானம் தாங்கி கப்பல் ரிப்பேர் ஆயிருக்கு அப்படின்னா அந்த ரோலை ப்ளே பண்ணுறதுக்கு மட்டும்தான் போகும், ரிசர்வ்ல தான் இருக்குமே தவிர 3 விமானம் தாங்கி கப்பலும் ஒரே நேரத்தில் ஆக்டிவாக இருக்கிற மாதிரி இந்திய கடற்படையோட டாக்டரின் இது வரைக்கும் இருந்ததே கிடையாது. அதே சமயம் இந்தியாவோட ஏதாவது ஒரு விமானம் தாங்கி கப்பல் ஒன்று ரிட்டையர் ஆக போகுது அப்படின்ற பட்சத்தில் தான் அடுத்த விமானம் தாங்கி கப்பலை கட்டுறதற்கான அந்த ஃபண்டிங்கும் சரி அந்த ப்ராசஸும் சரி ஸ்டார்ட் ஆகுது. INS Vikrant முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் அடுத்த விமானம் தாங்கி கப்பலை நம்ம பிரிட்டிஷ் கிட்ட இருந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லி அடுத்த ஏர்கிராஃப்ட் கேரியருக்கு போகிறோம். அதற்கப்புறமா INS விராட் மற்றும் INS Vikramaditya 2 போர்க்கப்பலும் சேர்ந்து பேட்ரோலிங்கில் ஈடுபட்டுக்கிட்டு இருந்துச்சு. அதற்கப்புறம் INS விராட்டை வந்து நம்ம தூக்கி போட போகிறோம், ஸ்கிராப் பண்ண போகிறோம் அப்படின்ற சுச்சுவேஷனில் தான் மறுபடியும் INS விக்ராந்த்னு ஒரு போர்க்கப்பலை உள்நாட்டில் கட்டலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறோம். இப்படி தான் இருந்திருக்கு இது வரைக்கும். ஆனால் இப்போ இருக்கிற கால சூழ்நிலைக்கு நம்ம ஒரு விமானம் தாங்கி கப்பல் ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் தான் இன்னொன்று கட்ட முடியும் அப்படின்ற சூழ்நிலை கிடையாது. நமக்கு அதிகப்படியான விமானம் தாங்கி கப்பல் தேவைப்படுது. ஒரு விமானம் தாங்கி கப்பலுக்கு 30 ஏர்விங் நம்ம மினிமம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே, ஏன்னா மினிமம் ரெக்குயர்மெண்ட் இப்போ நான் ஏர்கிராஃப்ட் கேரியருக்கு எடுத்தோம்னாலே 30 ஏர்கிராஃப்ட் வந்துடுது. ஸோ ஒரு 30 ஏர்விங் இருக்கிற ஒரு 3 ஏர்கிராஃப்ட் கேரியரை நம்ம ஆப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு 120 போர் விமானங்கள் நமக்கு வேணும். குறைஞ்சபட்சம் நான் சொல்கிறது மேக்ஸிமம் ஒரு 150 போர் விமானம் வரைக்கும் நம்ம வச்சிருக்கணும் ரிசர்வ்ல. அப்போது 150 போர் விமானத்தை நம்ம முழுக்க முழுக்க என்ன நம்பிக்கிட்டு இருக்கோம்? வெளிநாடுகளில் தான் நம்பியிருக்கோம். இந்திய விமானப்படைக்கு கூட ஒரு ஆப்ஷன் இருக்கு. இண்டிஜினஸ் தயாரிப்பான தேஜஸ் Mark 1, Mark 2 மற்றும் AMC அப்படின்னு சொல்லி லிஸ்ட் இருக்கு. ஆனால் இந்திய கப்பற்படைக்கு ஒன்றுமே கிடையாது. கிட்டத்தட்ட அவங்களோட ஒட்டுமொத்த ஏர்விங்கையும் வெளிநாட்டை தான் நம்பி இருக்காங்க மற்றும் அங்கிருந்து தான் இறக்குமதி பண்ணியாகன்ற சூழ்நிலை இருக்கு. அப்போ இது நம்மளோட கடற்படை ஆம்பிஷனுக்கு பெரிய முட்டுக்கட்டையாக வருங்காலத்தில் வரும் இல்லவா? ஏன்னா நாளைக்கு எந்த கண்ட்ரி வேணாலும் எப்படி வேணாலும் நமக்கு எதிராக திரும்பலாம். திடீர்னு பிரான்ஸ் வந்து நான் ரஃபேலுக்கு உங்களுக்கு பார்ட்ஸ் எதுவுமே தரமாட்டேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்திய விமானப்படை சரதான் போடா அப்படின்னு சொல்லிட்டு தேஜஸ் Mark 1, Mark 2 மற்றும் AMCயை வச்சு சமாளிப்பாங்க. பட் இந்திய கடற்படை ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ இதை உணர்ந்து தான் இந்தியாவுக்கு ஒரு இண்டிஜினஸ் நேவல் ஃபைட்டர் ஜெட் வேணும் அப்படின்னு சொல்லி கடற்படை இந்தியாவோட ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெடுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. இப்போ இந்த கோரிக்கை நிறைவேறியிருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு விஷயம் நமக்கு ஒன்று புரிஞ்சுக்கணும். நம்ம ஒரு லேண்ட் பேஸ்டு ஏர்கிராஃப்டை உருவாக்கிட்டு அந்த லேண்ட் பேஸ்டு ஏர்கிராஃப்டை சி பேஸ்டு கேரியராக கன்வெர்ட் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா டெக்னிக்கலாக பண்ண முடியும். அதுதான் ரஷ்யன்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி பண்ணி கன்வெர்ட் பண்ண ஏர்கிராஃப்ட் தான் MiG-29K. K ஒரு கேரியர் பேஸ்டு ஃபைட்டர் ஜெட்டே கிடையாது, land based fighter jet. So லேண்டில் ப்ராப்பராக வேலை செய்கிற மாதிரி ஒரு ஜெட்டை நம்மளால் உருவாக்க முடிஞ்சுன்னா அதை தாராளமாக நேவிக்கு இண்டெக்ட் பண்ண முடியும். ஏர்கிராஃப்ட் கேரியர்லேருந்து ஆப்ரேட் பண்ணுற மாதிரி பண்ண முடியும். சின்ன சின்ன மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணால் போதும். அப்படி மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணி நம்மளோட தேஜஸ் Mark 1 program இருக்குல்ல, அந்த போர் விமானத்தை நேவிக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் LCA navy உருவாகுது. இந்த LCA navy உருவாகி இதில் மாடிஃபிகேஷன்ஸ்லாம் பண்ணி இந்தியாவோட இண்டிஜினஸ் ஏர்கிராஃப்ட் கேரியரான INS விக்ராந்தில் சோதிச்சும் பார்த்துருக்கோம். பல முறை டேக் ஆஃப் மற்றும் லேண்டிங் பார்த்துருக்கோம். With payload, without payload, multiple கண்டிஷன்ஸில் எல்லாமே பண்ணியிருக்கோம். ஆனால் இந்திய கடற்படையோட கோரிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, LCA navy வந்து ஒரு சின்ன விமானமாக இருக்குது, இதால் நாங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு எடையை சுமந்து கொண்டு பறக்க முடியலை. ப்ளஸ் நாங்கள் ஒரு ட்வின் என்ஜின் ஃபைட்டர் ஜெட்டை எதிர்பார்க்குறோம். ட்வின் என்ஜின் இருந்தால் தான் டேக் ஆஃப் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கும், அதிகப்படியாக பைலோடு எடுத்துகிட்டு போக முடியும். சிங்கிள் என்ஜின் டேக் ஆஃப் வந்து நாங்கள் எங்களோட ரெக்குயர்மெண்ட்டுக்குள்ளே கொண்டு வரலை. ஸோ LCA நேவியை நாங்கள் பயன்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி இந்திய கடற்படையை ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க.
பட் அப்ரப்டாக ரிஜெக்ட் பண்ணல. இந்த இடத்துல இந்த கீவேர்டை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணுங்க. ஏன்னா ஹேலுக்கிட்ட போய் தேஜஸ் போர் விமானத்தை நேவிக்கு இண்டெக்ட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி யூசர் ட்ரையல்ஸ் பண்ண ரெக்வஸ்ட் பண்ணதே இந்திய கடற்படை தான். அப்படி ரெக்வஸ்ட் பண்ணி அது ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் இந்த ப்ரோக்ராம் வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது இந்திய கடற்படையோட அடுத்த கோரிக்கை என்ன அப்படின்னா, டெட்பிஎஃப் ஒரு twin engine deck based fighter ஜெட்டை எங்களுக்கு உருவாக்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அண்ட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 3 ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸ் வந்து 2030க்கு மேலே இந்திய கடற்படையால் ஆப்ரேட் செய்யப்படும் அப்படின்னு உறுதியாக சொல்கிற நிலையில் 120 ஏர்விங்கை நம்ம எதிர்பார்க்கலாம், 120 ஃபைட்டர் ஜெட்ஸை. இந்த 120 ஃபைட்டர் ஜெட்ஸுக்காண்டி ஒரு ப்ரோக்ராம் ஒன்று ஆரம்பித்து அந்த ப்ரோக்ராமில் நம்ம ஸ்க்ராட்சிலேருந்து ஒரு ஃபைட்டர் ஜெட்டை டெவலப் பண்ணோம் அப்படின்னா ஒரு ஃபைட்டர் ஜெட்டோட காஸ்ட் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அது ஃபீஸபிளான ஒன்று கிடையாது அப்படின்னு சொல்லி இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் இந்திய கடற்படைக்கு சொல்கிறாங்க. அண்ட் இந்திய கடற்படை என்ன பண்ணுறாங்க, ஏர்ஃபோர்ஸ் கிட்ட பேசி, இங்கே பாருங்கள், ஒரு twin engine deck base fighter ஜெட்டை உருவாக்க போகிறோம், உங்களுக்கு ஃபைட்டர் ஜெட்ஸ் தேவைப்படுது, 4.5 ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஜெட்ஸ் தேவைப்படுது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு 120 இல்லை ஒரு 200 போர் விமானங்கள் வாங்கினீங்க அப்படின்னா இந்த ப்ராஜெக்ட் வந்து ஃபீஸிபிளாக இருக்கும், ரெண்டு பேரும் மியூச்சுவலாக பெனிஃபிட் அடையலாம் அப்படின்னு சொல்லி இந்திய விமானப்படையை அப்ரோச் பண்ணுறாங்க. பட் இந்திய விமானப்படை வந்து அதற்கு எந்த ஒரு இன்ட்ரெஸ்டையும் கொடுக்கல. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி இந்திய விமானப்படையோட கை நிறைய ஃபைட்டர் ஜெட்ஸ் இருக்குது, ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. ஏன்னா தேஜஸ் மார்க் 1 இருக்குது, தேஜஸ் மார்க் 2 இருக்குது, AMCA prototype 1 இருக்குது, ப்ரோட்டோடைப் 2 இருக்குது. ஸோ 4 ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்து ஆல்ரெடி ஏர்ஃபோர்ஸுக்கு மேக்கிங்கில் இருக்குது. அப்போது ஏர்ஃபோர்ஸ் திருப்பி இன்னொரு 4.5 ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்டில் வந்து ஹெவியாக இன்வெஸ்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அதை ஃபீஸிபிளான ஒன்று கிடையாதுங்க, நாங்கள் எதுக்கு டெட்பிஎஃப்ல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி விலகிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு இருக்கிற ஒரே கஸ்டமரே இந்திய கடற்படை தான். அந்த கஸ்டமருக்காண்டி 120 போர் விமானங்களை ஹேல் டிசைன் பண்ணுது அப்படின்ற பட்சத்தில் காஸ்ட் அதிகமாக இருக்கும். சரி, காஸ்ட் ஒரு பக்கம் வச்சிருங்க, இந்திய கடற்படை வில்லிங்லி அதிகப்படியான விலை கொடுத்து ஒரு இண்டிஜினஸ் பிளாட்ஃபார்மாக வாங்குறோம், ஏன்னா வெளிநாடை நம்ப வேணாம் அப்படின்னு சொல்லி நினச்சாலுமே அந்த இண்டிஜினஸ் பிளாட்ஃபார்மில் இருக்கிற சிஸ்டம்ஸ் எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணி, ஏன்னா ஒவ்வொன்றையும் டெஸ்ட் பண்ணணும், அந்த இஜெக்ஷன் காக்பிட்லேருந்து, என்ஜின்லேருந்து, லேண்டிங் கியர்லேருந்து, ரெக்கைகள்லேருந்து, அதோட காம்போசிட் மெட்டீரியல்லேருந்து எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணணும். டெஸ்ட் பண்ணி முடிச்சு விமானம் இண்டெக்ட் ஆகிறதுக்கு 2040,000. அப்போது டெட்பிஎஃப் ஆப்ஷனும் இல்லை, வெளிநாடுகள்லேருந்து இறக்குமதி பண்ணலான்னு பார்த்தா அதுலேயும் பிரச்சனை வருது. இப்படி சூழ்நிலைகள் இருக்கிற தருணத்தில் தான் இப்போ இருக்கிற டிஃபென்ஸ் அஃபீஷியல்ஸ் ஒரு சொல்யூஷன் ஒன்று கொடுக்குறாங்க. இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே சொல்யூஷன். ஃபஸ்ட்டு நம்மளோட தேஜஸ் போர் விமானம், இதை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஏர்கிராஃப்ட் கேரியர்லேருந்து ஆப்ரேட் பண்ண முடியாது, ரெக்குவயர்மெண்ட்ஸை மீட் பண்ணல அப்படின்னு. அப்போ ஏர்கிராஃப்ட் கேரியர்லேருந்து இதை ஆப்ரேட் பண்ண வேணாம். இந்திய கடற்படைக்கு சொந்தமான விமானத்தளங்கள்ன்றது இருக்குது, இந்தியா முழுக்க இருக்குது. ராமநாதபுரத்தில் INS பருந்து இருக்குது, அந்தமான நிக்கோபாரில் இருக்கிற முக்காவாசி ஏர் ஸ்ட்ரிப்ஸ் எல்லாமே இந்திய கடற்படைக்கு சொந்தமானது தான். ஸோ இந்த ஏர் ஸ்ட்ரிப்ஸ்ல இருந்து கோஸ்டல் ரீஜியன்ஸில் ஒரு கோஸ்டல் டிஃபென்ஸுக்கு ஆக்ட் ஆகிற மாதிரி தேஜஸ் விமானத்தை இண்டெக்ட் பண்ண சொல்கிறாங்க.
ஸோ தேஜஸ் வந்து விமானம் தாங்கி கப்பல்லேருந்து இயங்காது, இந்திய கடற்படைக்கு சொந்தமான விமான படைத்தளங்கள்லேருந்து இயங்கும் நேவியோட fighter jets. So LCA navy வந்து நீங்கள் வேணாம், பட் ஏர்ஃபோர்ஸுக்கு இருக்கிற அந்த வேரியண்ட்டை இண்டக்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. இது ஒரு சொல்யூஷன். ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஎம்சிஏ. ஏஎம்சிஏ ஒரு 5ஆம் தலைமுறை போர் விமானம். கரண்ட்டாக உலகத்தில் United States Navy 5th gen fighter ஜெட்டை அவங்களோட ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸ்லேருந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க. அவங்க சொந்தமாக உருவாக்கி ஆப்ரேட் பண்ணுறாங்க. அப்போது அதே மாதிரி வருங்காலங்களில் சீன கடற்படையும் அவங்களோட விமானம் தாங்கி கப்பலில் 5ஆம் தலைமுறை போர் விமானத்தை ஆப்ரேட் பண்ணும். That is J-35. அப்போது இதற்கு நிகராக நம்மளும் வந்து 5ஆம் தலைமுறையை தானே 10 வருஷத்துக்கு கழித்து ஆப்ரேட் பண்ணணும். ஸோ 4.5 ஜென்ரேஷன் TEDBF ப்ரோக்ராம்லாம் தூக்கி கடாசிருங்க, அப்படியே ஏஎம்சிஏவுக்கு போங்க. ஏஎம்சிஏ ஆல்ரெடி ஒரு ட்வின் என்ஜின் ஃபைட்டர் ஜெட் தான். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப பவர்ஃபுல்லான சக்தி வாய்ந்த ஜெனரல் எலக்ட்ரிக் F414 engines போகுது. அதற்கு அடுத்து அதை விட பவர்ஃபுல்லான ஒரு என்ஜினை சாஃப்ரனோட இணைந்து நம்ம உருவாக்க போகிறோம். ஸோ பவருக்கு பஞ்சமே கிடையாது. அண்ட் அது ஒரு ஸ்டெல்த் ஃபைட்டர் ஜெட். ஸோ அன்னைக்கு இருக்கிற சினாரியோவை தாராளமாக இதால் மீட் பண்ண முடியும். அதாவது அன்னைக்கு இருக்கிற ரெக்குயர்மெண்ட்டை தாராளமாக இதால் பூர்த்தி செய்ய முடியும்னு சொல்லி ஏஎம்சிஏ ப்ரோக்ராமில் ஒரு நேவல் வேரியண்ட்டை உருவாக்குறதுக்கு சஜஷன்ஸை கொடுக்குறாங்க. ஸோ இந்திய கடற்படைக்கு இப்போ இருக்கிற பெஸ்ட் ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று நேவி ஃபைட்டர் ஜெட்ஸ் LCA நேவியை வந்து இண்டக்ட் பண்ணுறது மேசிவ் நம்பர்ஸில், அதை கோஸ்டல் ரீஜன்ஸ்லேருந்து ஆப்ரேட் பண்ணுறது. இதன் மூலமாக இந்திய கப்பற்படையில் இருக்கிற ஏர்விங்கில் இருக்கிற லோடு வந்து குறையும். இன்னொரு பக்கம் ஏஎம்சிஏ அதில் சில சில மாடிஃபிகேஷன்ஸை பண்ணி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி லேண்ட் வேரியண்ட்டில் இருக்க ஃபைட்டர் ஜெட்டை மாடிஃபை பண்ணி நேவல் வேரியண்ட்டு கொண்டு வர முடியும். ஆல்ரெடி அதை தேஜஸில் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு அனுபவம் இருக்குது. அந்த அனுபவத்தை கொண்டு வந்து இங்கே போட்டோம் கொஞ்சம் அப்படின்னா ஏஎம்சிஏவை அப்படியே ஒரு நேவல் ஃபைட்டர் ஜெட்டாக கன்வெர்ட் பண்ணிடலாம். அப்போது 2030லேருந்து இதை நல்லா பாருங்களேன், 2030வது வருஷத்துலேருந்து விமானம் தாங்கி கப்பலையும் இந்தியாவால் உருவாக்க முடியும், அதுலேருந்து ஆப்ரேட் ஆகிற போர் விமானங்களையும் உருவாக்க முடியும். ஸோ கடற்படை ஃபுல்லி செல்ஃப் சஃபிஷியன்ட் அடைஞ்சு வருவாங்க. சின்ன சின்ன காம்பனன்ட்ஸ் மட்டும்தான் வெளியிலேருந்து இறக்குமதி பண்ணுற மாதிரி இருக்கும். மித்த எல்லாமே அஃபென்சிவ் டிஃபென்சிவ் பிளாட்ஃபார்ம்ஸ் முழுக்க இந்தியாவில் உருவாக்கப்படும். ஸோ ஃபஸ்ட்டு இந்தியாவில் ஆத்ம நிர்பர் பாரத்தை நோக்கி போகிறது இந்திய கடற்படையாக இருக்க அதிக வாய்ப்புகள் இருக்குது. இப்போது இந்த வீடியோவில் நான் சொன்ன கருத்துக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அண்ட் உங்களோட சில தனிப்பட்ட ஒப்பீனியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.